புதுச்சேரி முப்படை முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலச்சங்கத்தின் நிறுவனர் திரு சார்ஜன் ந.மோகன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ரத்தின சுருக்கமாக தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ரத்தினமே ரத்தின சுருக்கமாக பேச வேண்டும் என்று சொல்லிவிட்டதால் நான் கண்டிப்பாக ரத்தின சுருக்கமாகத்தான் பேசுவேன். மேடை அலங்கரிக்கின்ற சகோதரர்களே, விருது பெறவிருக்கும் சகோதரர்களே, ஜோடியர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ராஜா நடத்துகிற ஃபங்க்ஷன் எனக்கு புதுசு இல்லை. அவர் வந்து என்னென்ன மாதிரியெல்லாம் திங்க் பண்ணி ஒரு விழா நடத்துகிறாரு அப்படிங்கிறத நம்ம யூகம் பண்ணவே முடியல. ஆனால் ஒன்று ஒன்றுலேயும் ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும், அதுக்கு ஒரு சிறப்பும் இருக்கும். இருபத்தைந்து ஆண்டுகள் மன வாழ்க்கையை முடித்த தம்பதிகளை கௌரவிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம லைஃப்பில் வந்து அறுபதாம் கல்யாணம் ஒன்று நடத்துவாங்க. அது நம்மக்குள்ளே எல்லோரும் வந்து பேர பிள்ளைங்கள்லாம் வந்து காலில் விழுந்து விழுந்துட்டு போவாங்க. பிரத்தியார் நமக்காக நடத்த மாட்டாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ எனக்கு ஒரு அறுபதாம் கல்யாணமோ இல்லை எழுபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சுனோ ஏன் பிள்ளைங்களோ பேர பிள்ளைங்களோ செய்வாங்க, ஏதாவது ஊரில் இருக்கவங்க செய்வாங்களா? ஆனால் ராஜா செய்கிறது அது மாதிரி இல்லை. இந்த தொண்டு வந்து யாருமே திங்க் பண்ணி பார்க்க முடியாத தொண்டு. என்கிட்ட வந்து சொல்லும்போது என்னடா இந்த மனுஷன் இந்த மாதிரிலாம் ஒரு திங்க் பண்ணுறாரு, இவருக்கு என்ன ஒரு சமூகத்தில் இவ்வளவு ஈடுபாடோடு எல்லாம் செய்கிறாரு, யாருமே தெரியாது. ஒரு ஐம்பது இருபத்தஞ்சி வயசு முடிஞ்சிருச்சு, அவங்கள கால்ஃபார் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயம். இது இது வந்து ராஜா மாதிரி ஆளுங்களால தான் முடியும். அவருடைய துணிச்சல். நான் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட நான் பேப்பரில், நான் ரெண்டு நாள் இல்லை, இன்றைக்கி காலையில் பேப்பரில் பார்த்தேன். இந்த மாதிரி துணிச்சல்லாம் வந்து நேர்மையாக இருக்கணும். நாட்டுப்பற்றோடு உள்ள நேர்மையான மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி துணிச்சல்லாம் வரும். எதையும் எந்த சமயத்தில் எந்த ஒரு விதமான ஒரு எந்த சூழ்நிலையில் எந்த சைடுலேருந்து ஒரு ஆபத்து வந்தாலும் அதை தாங்கக்கூடிய நேர்கொள்ளக்கூடிய ஒரு ஆண்மை உள்ள ஒரு வீரர் வந்து ராஜா. நான் ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு அந்த அவரோட இதெல்லாம் நான் பார்ப்பேன். இந்த கவிகள்லாம் அனுப்புவார், பார்ப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ரத்தன சுருக்கமாக ஒரு நாலே வரியில் ஒரு கவிதை கொடுத்தது எனக்கு ரொம்ப வந்து என் மனசை தொட்டுச்சு. அதை மாத்திரம் நான் ஒரு சில சொல்லிட்டு நான் விடைபெறுறேன். இந்த கூத்தாடிகளை பற்றி ஒன்று எழுதியிருந்தார். எனக்கு அது இன்னும் வந்து மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது அந்த கூத்தாடிகள், தெருக்கூத்தாடிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ராஜா வேஷம் போடுறது, கடவுள் மாதிரி வேஷம் போடுறது, எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் மகிழ்விப்பாங்க. அதை பார்க்குறதுக்கு நல்லா பணக்காரங்கலேருந்து அடித்தட்டு மட்டத்துலேருந்து மேல்தட்டு மக்கள் வரைக்கும் வந்து பார்த்து ரசிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த வேஷம் முடிஞ்சு போனால், அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அந்த கூத்தாடிகள்லாம் வேஷத்தை கலைச்சிட்டு கூத்தாடிகள் வந்து மறுபடியும் சோத்துக்காக திண்டாடுறாங்க அப்படின்னு ஒரு இதை ஒன்று அனுப்பிச்சிருந்தார். அதாவது ராஜா வேஷம் போட்டவன் சோத்துக்காக திண்டாடுறான். இது எப்படி ஒரு மக்கள் மனசில் வந்து ஒரு சிந்தனையை உண்டாக்குது பாருங்க. நாலே வரி தான்.
அது வந்து எனக்கு ரொம்ப பாதிச்சுது. அது இது மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு செய்கையினால தான் ராஜா வந்து இன்னும் வந்து ராஜா மாதிரியே இருக்கிறார். அவர் ராஜா மாதிரி இருக்கிறது அவர் மட்டும் இல்லை, அவங்களுடைய இல்லத்தரசி ரேகா ராஜாவும் அப்படி தான். இன்றைக்கி காலையில் கூட அவங்கக்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறதுனால ராஜாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நீங்கள் அரசு வேலையில் இருக்கீங்களே, அரசு வேலையிலேருந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் தூக்கி போட்டு வந்துடுவேங்கிறாங்க. எப்படி ஒரு சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க பாருங்கள். சர்வசாதாரணமாக நான் தூக்கி போட்டு வந்துடுவேன், எனக்கு அவர் செய்கின்ற செயல்தான் முக்கியம். அவர் சமூக சிந்தனையோடு பல கடமைகளை ஆற்றி கொண்டிருக்கின்றார், அவருக்கு துணையாக நான் என்றும் இருப்பேன். இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னா அவங்க ரெண்டு பிள்ளைங்களும் அதே மாதிரி தான் இருக்காங்க. அந்த பிள்ளைங்களும் அருமையாக வாசிக்கிறது, ஒன்று ஒன்று எல்லாமே வந்து குடும்பமே. அவங்க அம்மா வந்து உண்மையிலேயே வந்து போற்ற தகுந்த ஒரு தாய் குலம்தான். அந்த மாதிரி ஒரு ப பையனை பெற்றெடுத்ததுக்கு அவங்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ராஜா அவர்களே, நான் உங்களுக்கு நான் வந்து இந்த மீட்டிங் மூலமாக நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் உங்களுடைய கடமையை செவ்வனே ஆற்றுங்கள். இராணுவத்தில் இருக்கும்போது நாட்டுக்காக நாங்கள் எப்படியெல்லாம் வந்து பாடுபட்டு நாட்டை காப்பாற்றினோமோ அதே அளவு உங்களுக்கு நாங்கள் துணையாக இருப்போம். எந்த இது வந்தாலும் நாங்கள் துணையாக இருப்போம். நீங்கள் நடத்துகின்ற அத்துணை நிகழ்ச்சிகளுக்கும் எங்களது ஆதரவு, தனிப்பட்ட முறையில் என்னுடைய ஆதரவும் கண்டிப்பாக இருக்கும். சிறப்பாக நடத்துங்கள், பல்லாண்டு வாழ்க. உங்களுக்கும் இன்றைக்கி திருமண நாள், நீங்களும் நூறாண்டு காலம் இதே மாதிரி வாழ்ந்து ஒரு நல்ல ஒரு இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு மனிதராக மேலும் மேலும் வளர்ந்து வர வேண்டும். நன்றி, வணக்கம்.
அடுத்த விருதாளர், கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு. கட்டாயம் செய்ய வேண்டிய கடன் என்பது நல்லவைகள். அத்தகைய கடனை அறிந்து செயல்படுவதே சான்றாண்மை. தம் மக்களுக்கும் இராணுவத்தை சேர்ந்த மக்கள் அனைவருக்கும் ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும்ட்டு இன்றில் எப்பவுமே வந்து போராடிக்கொண்டே இருக்கும் புதுச்சேரி முப்படை முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலச்சங்கத்தின் நிறுவனர் திரு ச சார்ஜன்னா மோகனையா அவர்களுக்கு Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கமானது ஈடில்லா இரும்பு மனிதர் விருது வழங்கி சிறப்பு செய்கின்றது. பசங்களை கூட்டிட்டு அம்மாவை போயிட சொல்லுங்க.